நாங்கள் வந்து கடலில் போனோம்னா முத்து எடுத்துற மாதிரி தான். ஒருத்தருக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், ஒருத்தர் சும்மா வருவோம். ஆனால் அது இந்த இயற்கை மோத்தாரம் இருந்தால் தான் நாங்கள் போக முடியும். இந்த இயற்கை மோத்தாரம் தடைப்படும் போது நாங்கள் தொழிலுக்கு போக முடியாது.
இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சுமார் ஒரு முப்பத்தி ரெண்டு மீனவ கிராமங்களுக்கு மாற்றுத் தொழில் கிடையாது. கடல் தொழில் செய்கிறவங்களாக இருந்தாலும் ஏரி தொழில் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஜீவாதாரமாக இருக்கக்கூடியது அந்த முகத்துவாரம். ஆனால் சுதந்திரம் கிடச்சி இவ்வளோ நாள் ஆகியும் இந்த முகத்துவாரத்தை வந்து இது வரைக்கும் இன்னும் வந்து தூர்வாரத்துக்கான பணியை செய்யலை.
முகத்துவாரம் அடைஞ்சிச்சு அப்படின்னு சொன்னாக்கா போட்டுக்கு வந்து போய் இன்ஜின் சே சேதமாகி போத்து, போட்டு உடஞ்சி போத்து, வலைங்களாம் காணாத போயிடுத்து, சின்ன சின்ன பிள்ளைங்களாம் தாலி அறுத்துட்டு உட்காந்துருக்காங்க, விடோவாக உட்காந்துன்னு இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் நினைக்கும் போது உண்மையாலுமே மனசு ஒவ்வொரு நாளும் ரொம்ப அடிச்சுக்கினே இருக்க, நெஞ்சப்பட்டு அடிச்சுனே இருக்கோம்.
எத்திராஜ், நித்யானந்தா, ராஜலட்சுமி இவர்கள் மூவரையும் இணைக்கும் புள்ளி பழவேற்காடு முகத்துவாரம். கடலும் ஏரியும் கைகோர்க்கும் இந்த முகத்துவாரத்தை நம்பி சுமார் முப்பத்தி இரண்டு கிராமங்களும் இருக்கின்றன. இந்தியாவின் இரண்டாவது பெரிய உப்பு ஏரியான பழவேற்காட்டில் ஒரு காலத்தில் கூடை கூடையாக நண்டுகளையும் மீன்களையும் இறால்களையும் அள்ளிய மீனவர்கள் தற்போது அன்றாட வாழ்க்கையை நகர்த்தக்கூட திராணியற்று போயிருக்கின்றனர்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது இது வந்து மணல். நாங்கள் ஜனவரிக்கு முன்னாடியெல்லாம் வந்து இதில் தான் போனோம். அப்போ இந்த ஜனவரிக்கு மேலேருந்து ஜனவரிலேருந்து இது வரைக்கும் இந்த மணல் மணல் வந்து தான் இந்த மணல் தான் நின்றுங்கிறோம். இது திட்டு மணல், கடல் மண் அரிப்பு, கடல் அரிப்பு தான் இது. இந்த கடல் அரிப்பு வரும்போது இன்னும் ரெண்டு மாதத்தில் அந்த அந்த திட்டு வந்து அங்கே தர விழுந்துடும். அந்த திட்டு அப்படியே அது மூடும். இந்த இயற்கை மோத்தாரம் அடைஞ்சிடும். தடைப்பட்டு போச்சுன்னா அந்த ரெண்டாயிரம் பைபர் போட்டுக்காரும் மீன் பிடிக்க போக முடியாது. மீன் மீனவர்களுடைய வாழ்வாதாரம் கெட்டு போயிடும். நாங்கள் சொல்கிறோமில்ல, பதினஞ்சு வருஷ காலமாக போராடி தாங்கிறோம். பதினஞ்சு வருஷ காலத்துக்காக எவ்வளோ வருமானத்தை இழந்திருப்போம். அதனால் எவ்வளோ இழப்பீடு நாங்கள் சந்திச்சு இருக்கிறோம் தெரியுமா?
பழவேற்காடு முகத்துவார அடைப்பு கடல் மீனவர்களுக்கு சவால் என்றால் ஏரி மீனவர்களுக்கோ அது வாழ்வா சாவா போராட்டமாக மாறியுள்ளது. ஏரியின் முகத்துவாரத்தில் அதிகப்படியான வண்டல் மண் படிந்து வருவதால் அது கடலிலிருந்து வரும் நீர்வரத்தை முழுமையாக தடுக்கிறது. இது ஏரியின் சூழலியல் அமைப்பை கடுமையாக பாதிப்பதுடன் கடல் நீர் உள்ளே வராததால் ஏரியில் மீன் மற்றும் இறால்களின் எண்ணிக்கையும் குறைந்து வருகிறது.
பத்து வருஷத்துக்கு முன்னே இந்த இடத்துல மீன் பிடிக்க வந்தோம்னு சொன்னாக்கா குறைஞ்சது இந்த கொஞ்ச நேரம் போட்டதுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் போட்டால ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சம்பாதிப்போம். ஆனால் இன்றைய நிலைமை இவ்வளோ நேரம் போட்டதில் நாலு மீன் பிடிச்சிருக்கிறோம். இப்போது முகத்துவாரம் அடைப்பட்டு போச்சுன்னு சொன்னால் ஏரியில் இருக்கிற தண்ணி உப்பளத்தில் பார்க்குறீங்கள, தண்ணியை தேக்கி வச்சாதான் நீங்கள் வந்துட்டு உப்பாக உருவாகுது. அதுபோல் வந்து ஏரியில் இருக்கிற தண்ணி முகத்துவாரம் ஓடாமல் இந்த சுழற்சி முறை ஏற்படாமல் இருந்தால் உப்புத்தன்மை அதிகமாகி மீன் வளமும் இருக்காது, மீன் இனமும் இருக்காது, நண்டு இனமும் இருக்காது, பறவைகளும் அங்கே வராது. அந்த சுழற்சி முறைக்கு அந்த முகத்துவாரம் தான் இயற்கையாகவே அந்த அமைப்பை உருவாக்கி வச்சிருக்கு.
பல ஆண்டுகளாக தொடரும் இந்த பிரச்சினைக்கு அரசு தரப்பில் செய்யப்பட்ட மாற்று ஏற்பாடுகள் குறுகிய கால தீர்வை மட்டுமே அளித்திருக்கிறது. கடந்த ஆண்டு பல கோடி ரூபாய் செலவில் தமிழக அரசு அமைத்துக் கொடுத்த பார் முகத்துவாரமும் துறைமுகங்களினால் ஏற்படும் கடல் சீற்றத்தால் எதிர்பார்த்த பலனை அளிக்கவில்லை. மேலும் ஏரியை தூர்வாருவதில் அரசு தரப்பில் தொடரும் மெத்தனம் இம்மக்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.
அரசாங்கம் வந்து ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து அரசாங்கமே வந்து பொதுப்பணித்துறை மூலமாக அந்த முகத்துவாரத்தை தூர்வாரி சீரமைச்சுன்னு இருந்தாங்க. தூர்வாரன்ற பேரளவில் தான் வந்து தூர்வாடுறாங்களே தவிர நிரந்தரமாக ஓடுறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தலை. பழவேற்காடு ஏரி மட்டம் உயர்வாகவும் கடல் மட்டம் தாழ்வாகவும் இருக்குது. ஆனால் முகத்துவாரம் தூர்வாரும் போது ஏரி மட்டத்தை கொஞ்சம் ஆழப்படுத்தினா ஈக்குவலாக இருந்தனா ஏரியும் கடலும் தண்ணி ஃப்ரீயாக வந்துட்டு போகும், முகத்துவாரம் அடையாது.
இது பார் மோத்தாரம். இந்த பார் மோத்தாரம் வந்து நாங்கள் பல வருடமாக அரசு கையில் கேட்டு கேட்டு அரசு வந்து போன வருஷம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இருபத்தெட்டு கோடின்னு திட்டத்தை கொண்டு வந்து போட்டாங்க. ஆனால் போர்ட்டு வந்ததுனால இந்த போர்ட்டுனால என்னடான்னு சொன்னால் கடல் அரிப்பு வரும். ஏன்னா அந்த போர்ட்டு வந்து ஆழ்கடலில் போட்டுக்கிறாங்க. அந்த மணல் வந்து இப்படி தள்ளும், இந்த மாதிரி ஒதுங்கும். இதனால என்ன பண்ணுறேன்னா இந்த மணல் வந்து நாலாவது மாதம் அஞ்சாவது மாதம் மே மாதத்தில் போல் பார் மூடிடுது.
பழவேற்காடை பொறுத்தவரை அங்குள்ள பெரும்பாலான பெண்கள் மீன்பிடி தொழிலையே நம்பியுள்ளனர். வருமானம் ஈட்ட வேறு தொழில்கள் இல்லாத சூழலில் ஏரியில் மீன் வளங்கள் குறையும் போது மீன்களை வாங்குவதில் கடும் போட்டி நிலவுகிறது. ஆனால் இதைவிடவும் மோசமான ஆபத்தை அந்த பெண்கள் எதிர்கொண்டுள்ளனர்.
ஆத்தோரத்துலேருந்து முகத்தோரம் போகும்போது அந்த மண் அரிப்பினால போட்டு போய் அதில் முட்டுறதுனால ஓடி தண்ணியில் குதிச்சிடுறாங்க. அந்த அலையில் வந்து சிக்கி ஒரு சிலர் முடியிறவங்க ஏறிடுறாங்க, இல்லை பொடிதில் பட்டுச்சு காலில் பட்டுச்சு ஏற முடியலனாக்கா அவ்வளோ தண்ணியோட அவங்க செத்து போயிடுறாங்க. இதனால வந்து திருமலை நகரில் ஒன்றரை வருஷம் முன்னாடி ஒருத்தவங்க இறந்தாங்க. இப்போ ஒரு வருஷம் கூட அவ்வளோ வைரங்குப்பத்தில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. ஒரு வருஷம் முழுசாக முடியல. இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து நாங்கள் மீனவ பெண்கள் வந்து விதவி ஆகிற காரணமே பல இது வந்து இந்த முகத்தாறுதல் தான்.
நீண்ட காலமாக பழவேற்காட்டில் தொடரும் இப்பிரச்சனைகளுக்கு நீளமாக கற்சுவர்களை அமைப்பது நிரந்தர தீர்வை தராது என கூறும் நீரியல் நிபுணர்கள் இதில் தண்ணீர் செல்வதற்கான கால்வாயை ஏற்படுத்த வேண்டும் எனவும் அதுவே பழவேற்காட்டின் சமநிலையை பாதுகாக்கும் எனவும் வலியுறுத்துகின்றனர்.
இவ்வளோ பெரிய ஏரியை பாதுகாக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பாதுகாத்தா அவங்களுக்கு பெருமை, இந்த நாட்டுக்கு பெருமை, இந்த மக்களுக்கு வாழ்வாதாரம், அவ்வளோதான்.
இந்த அரசு கவனத்துக்கு எடுத்துக்கணும்னு இந்த பார் மோத்தாரம் அமைச்சாங்க. பார் மோத்தாரம் அமைச்சதுலேயும் சரிப்பட்டு வரல. இந்த இயற்கை மோத்தாரம் தான் சரி. அந்த இயற்கை மோத்தாரன்றது எங்களுக்கு உயிர் மாரியா. அந்த உயிர் காப்பாற்றி கொடுத்தா எங்கள் வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்.